ஸுஃப்யான் தௌரி ரஹிமஹுல்லாவுடைய அழகான ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? ஸுஃப்யான் தௌரி ரஹிமஹுல்லா என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், நான் என் என்னுடைய பாவங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது ஒரு பாரமே இல்லை. என்னுடைய பாவங்கள் இருக்கு தானே, அது எனக்கு பாரமே இல்லை. எதை நினைச்சா தெரியுமா? என் ஈமான பாதுகாக்கிறத நினைச்சா. எனக்கு ஈமான பாதுகாக்கிறத நினைச்சா என் பாவங்கள் எனக்கு ஒரு பாரமே இல்லை. என்ன காரணம் என்றா, இன்னி அஹாஃபு அன் உஸ்லப ஈமானி, என் ஈமான் பறிபோவதை நினைச்சு தான் நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன். எவ்வளவு பாவம் செஞ்சிருந்தால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா இங்க ஈமான் பாதுகாப்பு இல்லை. ஈமான்ல வந்து நம்ம அல்லாஹ் பத்தி என்ன நினைக்கிறோம், தூதரை பத்தி என்ன நினைக்கிறோம், சமுதாயத்தை பத்தி என்ன நினைக்கிறோம். ஒரு சோதனை ஒன்று வந்தா ஒரு சோதனை ஒன்று வந்தா எங்களோட நிலைமை எப்படி இருக்கும், இந்த போராட்டம் இருக்குதே, இதை நினைச்சு தான் நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன். அதனால தான் சொல்றாரு, நீங்கள் சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாரு, நீங்க பயப்படுங்கள், மூன்று விஷயத்தை பயப்படுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கோபப்படுகின்ற மூன்று இடங்களை பயப்படுத்து அதான் பயப்படுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஏவியதில் நீங்கள் குறைவி குறை வைத்த நிலையில் அவன் உங்களை பார்க்கக்கூடாது. அல்லாஹ் உங்களுக்கு ஏவியதில் குறை வைத்த நிலையில் உங்களை அவன் பார்க்கக்கூடாது. அதே போல் அல்லாஹு தாலா உங்களுக்கு எதை தந்தானோ, உங்களோட பங்கேடு உலகத்தில் எதை தந்துட்டானோ அதுல திருப்தியற்ற நிலையில் உங்களை பார்க்கக்கூடாது. அதுல திருப்தியற்ற நிலையில உங்களை பார்க்க, உங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கிஸ்மத்து பண்ணிட்டானா அதுல திருப்தியற்ற நிலையில் உங்களை என்ன செய்யக்கூடாது, அல்லாஹு தாலா பார்க்கக்கூடாது. நீ பார்த்தீங்கன்னா எந்த நிமிஷமும் யா அல்லாஹ் நான் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்கிறேன் என்றது இயற்கையாக உங்களோட உள்ளத்திலிருந்து என்ன செய்யணும், ஊறிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு ஈமானிய ஊற்றாக அதை என்ன செய்யணும் இருக்கணும். மூணாவது என்னடா, அல்லாஹ்ட்ட உண்டை கேட்குறீங்க உலகத்துல கேட்டு கேட்டு அது கிடைக்கல, அந்த நேரத்துல இவ்வளவு கேட்டு அல்லாஹ் தரலை என்ற கோப நிலையிலும் திருப்தியற்ற நிலையிலும் அல்லாஹ் உங்களை என்ன செய்யக்கூடாது, பார்த்து விடக்கூடாது. இதெல்லாம் எதை தூக்கிடும், ஈமானை எடுத்துடும். நீங்க பாவத்தை பயந்துக்கிட்டீங்க அந்த பக்கத்துல, இது ஈமானையே என்ன செஞ்சிடும், எடுத்து விடும். அதைத்தான் நான் அதிகமாக பயப்படுகிறேன் சுஃபியான் தௌரி ரஹிமஹுல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்றாங்க.